பக்கத்தில் அவங்க அம்மா இருக்கு, அம்மா கிட்ட விளையாடாதான். பாரு லில்லி கிட்ட எப்படி விளையாடுறதுன்னு. லில்லியும் ஒன்றுமே செய்யாது. ஆனால் அவங்க அம்மாட்ட இப்போ போச்சு அப்படின்னாக்க ரோசி வந்து கோவப்பட்டுரும், உருன்னு கோவப்பட்டுரும். ஆனால் லில்லி கிட்ட என்ன அழகாக விளையாடுது பாருங்க, அதுவுமே கோவமே படாது, அழகாக விளையாடும். ஆனால் பப்பி வந்து jermanshepherd இன்னொன்று இருக்கு இல்லையா, அது வந்து டக்குன்னு கோவப்பட்டுரும். ஆனால் லில்லி வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. பாருங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணுது இந்த குட்டி. என்ன கோவத்தை எடி, அது ஒரு கடி கடிச்சா நீ தாங்க மாட்டடி வெள்ளச்சி ஒயிட்டி. குசும்ப பாரு. ரோசி உன் பிள்ளை உன்கிட்ட விளையாட மாட்டேங்குது. ம் ஏன் ஏழு நீ உங்க அம்மைகிட்ட விளையாட மாட்டேங்கிற, லில்லிகிட்ட போய் போய் விளையாடுற நீ? ஆ என்ன என்ன
எவ்வளோ சேட்டை பண்ணுது மட்டும் பாருங்கள். ஆனால் அது எவ்வளோ பொறுமையாக கோவப்படாமல் இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கு கடிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து அது ஸ்ட்ராங்காக இல்லை, சும்மா வாய் மட்டும்தான் வைக்கும். மற்றபடி அது கடிக்கலாம் செய்யாது. அது விளையாடும் போது இப்படி தான் வந்து விளையாடுவாங்க.
சரி போதும் போதும் போதும், ரெண்டு பேரும் விளையாண்டது கடிச்சு விடாதீங்க. போதும் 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 டே ஒயிட்டி ஒயிட்டி போதும். அவங்ககிட்ட போய் நீ பயமே இல்லாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்னு நீ. ம் உங்க அம்மாக்காரி கோவப்படுறாங்க பாரு. ஆ பத்தியா, பெத்த அம்மா உன்னை கிட்ட விட மாட்டேங்கிறா, கோவப்படுறா பாரு. லில்லி உன்னை சேர்த்துட்டு எப்படி விளையாடுற அழகா. ம் நல்லா கரும்பு சாப்பிடுங்க, வாயில பாரு கரும்பு.
ரோசி கூட அதை வந்து விளையாடும்போது ரொம்ப கடிக்கிற மாதிரிலாம் சில சமயம் டென்ஷன் ஆகி போயிடும். ஆனால் பப்பி டென்ஷன் ஆயிரும். லில்லி இது படுத்துருக்கு வந்து லில்லி, அந்த லில்லிக்கிட்ட வந்து எப்படி விளையாடுது பாருங்கள். ஆனால் அது கோவமே படாது பாருங்கள், அவ்வளோ அழகாக அது வந்து விளையாடும். ஆனால் அந்த குட்டி ரொம்ப சாதாரணம்னு ஒன்றும் கிடையாது, யார்ட்டையாவது வம்பிழுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அதுக்கு. இவங்க மூணு பேரும் டென்ஷன் ஆனாங்கன்னா என்கிட்ட வரும், என்கிட்ட காலை வந்து கடிக்கும். அது பாருங்க, ரோசிட்டு போச்சு உருங்குதா. கோவத்தை பாரு. இல்லை நீ இருக்கிற ஜான் சைஸுக்கு நீ அதுக்கிட்ட வம்பிழுக்கிறதுக்கு போற நீ ஒரு ஆஹா. அச்சோ.